12:30 மணிக்கு காவல்துறை வரல. காவல்துறை எங்கே போயிருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? பார் திறந்துருவான் 10 மணிக்கு மேலே. 3:30க்கெல்லாம் கட்டிங் வாங்கணுமே, புரியுதுங்களா உங்களுக்கு? பேட்டரியில் எங்கே போய் நின்றுருக்குங்கிறீங்க? பாதுகாத்துருக்குங்கிறீங்க. பாறை பாதுகாத்துருக்கு இல்லை.
இல்ல, அதனால கேட்குறேன் நான்.
நான் என்ன சொல்கிறேன்னா, அப்படின்னா ஃபோன் பண்ணுற நேரம் அடுத்த 10 நிமிஷத்தில் அந்த பகுதியில் போலீஸ் நின்றுக்கணும்ல. என்ன கொடுமைனா, மோப்பநாய் வந்துச்சான்.
ம்.
எத்தனை மணிக்கு? 12க்கெல்லாம் மோப்பநாய் வந்துருச்சான். இது அலசி ஆராயப்பட வேண்டும். இல்லை, இப்போ அது விசாரணைக்கு வரணும்.
உண்மையான்னு கேட்குறேன் நான்.
நான் என்ன கேட்குறேன்னா, இதை நான் மட்டும் சொல்லலை, ஊடகவியலாளர்கள் ஒவ்வொருத்தரும் இதை பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம போகலை, ஸ்பாட்டுக்கு போகலை. செய்திகள் எந்த அடிப்படையில் ஒவ்வொரு சேனல் எந்த ரீதியில் செய்தியை வெளியிட்டிருக்கிறான்னு உத்து பார்த்துட்டு தான் நம்ம ஒரு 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 உருட்டி பார்க்குறோம் அதில் என்ன நடந்திருக்குன்னு.
ம்.
மோப்பநாய் வந்துச்சான், இதையும் நான் சொல்லலை, பாலிமர் செய்தியில் அவருக்கு போய் பாருங்க.
ம்.
மோப்பநாய் தேடிச்சான் எங்குமே. மோப்பநாய் வந்துச்சா இல்லை தெருநாய் வந்துச்சான்னு எனக்கு தெரியல, கிடைக்கலையா. அதிநவீன லைட் வச்சு தேடினாங்களாம், கிடைக்கலையா. விடிய காலம் 6, 6:30க்கு விடிஞ்சதுக்கு பிறகு, நிலந்தெளிஞ்சதுக்கு பிறகு காலை கடனை முடிக்க போயிருப்பாங்க. தமிழில் சொல்லணும்.
அந்த